இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வித் அவுட்டில் வந்த வடக்கர், டிக்கெட் கேட்ட டிடிஇ வினோத், பதறி துடித்த சக பயணிகள். எஸ் லெவன் கோச்சில் நடந்த திகில் சம்பவம். Kerala மாநிலம் எர்ணாகுளம் அருகே அமைந்துள்ளது மஞ்சுமல். அண்மையில் திரைப்படம் மூலம் பிரபலமான இந்த ஊரைச் சேர்ந்தவர்தான் வினோத். இவரது மனைவி தன்யா. வினோத் Kerala திரைத்துறையில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லாலுடன் புலிமுருகன் திரைப்படத்தில் முக்கிய ரோலில் நடித்து பிரபலமானவர். ஸ்கூல்மேட் இயக்கத்தில் திரைத்துறைக்கு அறிமுகமான வினோத்தின் முழு நேர பணியே ரயில்வே துறைதான். அவரது கனவு திரைத்துறையாக இருந்தாலும் வினோத் ரயிலில் டிக்கெட் பரிசோதகராக Kerala வில் பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி நடிகர் வினோத் Kerala மாநிலம் எர்ணாகுளத்தில் இருந்து பாட்னாவுக்கு செல்லும் பாட்னா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் டிக்கெட் பரிசோதிக்கும் டிடிஇயாக பணியில் இருந்தார். இந்த முறை எர்ணாகுளத்தில் ரயிலில் ஏறிய டிடிஇ வினோத்துக்கு ஈரோடு வரை டிக்கெட் பரிசோதிக்கும் டியூட்டியை ரயில்வே நிர்வாகம் வழங்கியிருந்தது. அதன்படி பணியில் இருந்தார். முதல் கோச் தொடங்கி ஒவ்வொரு கோச்சிலும் டிடிஇ வினோத் பயணிகளிடம் டிக்கெட் பரிசோதித்து வந்தார். இதையடுத்து எஸ் லெவன் கோச்சிற்கு வந்த டிடிஇ வினோத் அங்கேயும் பயணிகளிடம் டிக்கெட் பரிசோதனையில் ஈடுபட்டுள்ளார். அந்த கோச்சில் மற்ற கோச்சை காட்டிலும் வட மாநிலத்தைச் சேர்ந்த பயணிகள் அதிகம் இருந்துள்ளனர். தொடர்ந்து டிக்கெட் பரிசோதனையில் தீவிரமாக டிடிஇ வினோத் ஈடுபட எஸ் லெவன் கோச்சில் இருந்த சிலரிடம் டிக்கெட் இல்லாமல் இருந்துள்ளது. இதையடுத்து கூட்டமாக எஸ் லெவன் கோச்சின் படிக்கட்டு கதவு அருகே இருந்தவர்களிடம் டிடிஇ வினோத் டிக்கெட் கேட்டு தனது பணியை செய்துள்ளார். ஆனால் அங்கிருந்த பயணிகள் சிலர் டிக்கெட் இல்லாமல் ரயிலில் பயணம் செய்ததால் டிக்கெட் கேட்ட டிடிஇ வினோத்திடம் தகராறு செய்துள்ளனர். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்ற வடமாநில தொழிலாளி ஒருவர் டிடிஇ வினோத்தை ஓடும் ரயிலிலிருந்து கீழே தள்ளிவிட்டுள்ளார். இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த நடிகரும் டிடியுமான வினோத் எதிரே சென்ற ரயில் சக்கரத்தில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்துள்ளார். இந்த அதிர்ச்சி சம்பவத்தை நேரில் பார்த்த எஸ் லெவன் கோச்சில் இருந்த பயணிகள் சிலர் ரயில்வே போலீசுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து ரயில்வே போலீசார் சம்பவம் நடைபெற்ற எஸ் லெவன் கோச்சிற்கு வந்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். அதில் டிக்கெட் கேட்ட டிடிஇ வினோத்தை ஓடும் ரயிலில் தள்ளிவிட்டு கொலை செய்தவர் ஒடிசாவைச் சேர்ந்த ரஜினிகாந்த் என தெரிய வந்தது. இதையடுத்து ரயில்வே போலீசார் பாலக்காட்டில் வைத்து அந்த நபரை கைது செய்தனர். நாற்பத்தி இரண்டு வயதான ரஜினிகாந்த் மது போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது.
ரயில்வே போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் திருச்சூர் ரயில் நிலையத்திற்கும் பாலக்காடு ரயில் நிலையத்திற்கும் இடையே இந்த கொடூர சம்பவம் நடைபெற்றது தெரிய வந்துள்ளது. சரியாக முளங்குன்னத்துக்காவு ரயில் நிலையத்தை ரயில் கடக்கும் நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளதாக ரயில்வே போலீசார் தகவல் தெரிவிக்கின்றனர். பயணி தள்ளிவிட்டு உயிரிழந்த டிடிஇ வினோத்தின் உடல் மீட்கப்பட்டு திருச்சூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே டிடிஇ வினோத் உயிரிழந்த சம்பவம் Kerala வில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவரது உறவினர்கள் மற்றும் திரைத்துறையில் உடன் பணியாற்றிய சக நடிகர்கள் அவரது இறப்பிற்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்புதான் டிடிஇ வினோத் சொந்தமாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்துள்ளார். இந்த நிலையில் ரயில்வே பணியாளர்கள் மத்தியில் டிடிஇ வினோத்திற்கு நடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வடமாநிலங்களில் டிக்கெட் எடுக்காமல் முன்பதிவு பெட்டிகளில் பயணம் செய்வது, அதுபோல பணம் செலுத்தி முன்பதிவு பெட்டியில் பயணிக்கும் பயணிகளுக்கு வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் சிலர் இடையூறு செய்வது போன்ற செய்திகள் வெளியான நிலையில் நடைபெற்றுள்ள இந்த சம்பவம் ரயில்வே ஊழியர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.